வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நூற்றி முப்பத்தி நான்காவது புகழாகும். திருவேரகம் வாழ் இறைவனுடைய பாடலாகும். தானதந்தன தானா தானன தானதந்தன தானா தானன தானதந்தன தானா தானன தனதான. ஓவியங்கரை காணாதோயவும் ஆயிரம் கவி நேரே காயவும் ஓருடம்புலகோடே வாழவும் மணிமாறன். போதுமன்பது தேனாயாடிடும் மாத தங்கதி மேலாயாளவும் ஓடி சங்கதி தானே காணவும் மிக நாடி. காவியங்கரை பாராவாரியின் ஆழமென்றுற ஓடாராதனை காலமென்று மாவாலே செய்ய நினையாதே. கால நின்றுயிரோடாகாதது யாவும் அங்கிடும் வீணாள் வேறற காதல் கொண்டெனை நீ மாறாதருள் புரிவாயே. பாவி என்பதி வாராயோவென கூறும் அன்பரின் நேராய் போயிரு பாடளந்தவர் மீளா நோயது களைவோனே. பாதி சந்திரனோடோர் மானதி தாமணிந்த சீவாவோடோர் மொழி பாடி முந்திய வேளே மாதவ குருநாதா. ஓவி நின்றுதி தாமே பாடிய தேவ உம்பரின் நோவா தீதர ஊடு சென்றதி போரோடாடிய ஒரு சூரன் ஊறு கொண்டுயிர் வாழாதோர்வடி வேலை அங்கை கொள் வீரா வேரக மோடி தங்கிய தீரா தேவருள் பெருமாளே. ஊறு கொண்டுயிர் வாழாதோர்வடி வேலை அங்கை கொள் வீரா வேரகம் ஓடி தங்கிய தீரா தேவருள் பெருமாளே. முருகா முன்வா.